குக்மித் கோமாலை சீசன் பைவ் நிகழ்ச்சியில லாஸ்ட் வீக்லா அவர்கள் சமூக வலைதளங்கள் சொல்லியிருக்காங்க விஜய் டிவியோட மிகப்பெரிய ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக்மித் கோபாலி நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு அதுல நடிகை ஜோயா பண்ற குடும்பத்தனமும் அவங்க பேசுற ஸ்லாங்கும் ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருக்கு ஆனா லாஸ்ட் வீக் எபிசோட்ஸ்ல அவங்க கிட்ட நடந்துகிட்ட ஒரு மோசமான விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி எல்லாருமே அவங்களை அசிங்கமா திட்டிட்டு வராங்க இந்த நிலையில இப்போ எதை பார்த்தீங்க நடிகர் ஜோயா அவர்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா லாஸ்ட் வீக் எபிசோட்ஸ்ல நான் என்னோட டிஷ்ஷ யாரு எடுத்தானு தெரியாம டென்ஷன்ல பக்கத்துல இருந்த சரத் அவர்கள் கிட்ட எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லாமதான் நான் அப்படி நடந்துகிட்டேன் அது எனக்கு அப்போ எந்த விதத்திலயுமே தப்பாவும் தெரியல ஏன்னா நான் சரத் அவர்கள் அசிங்கப்படுத்தணும் இல்ல எந்த ஒரு தப்பான நோக்கத்திலயுமே பண்ணல இல்லை ஆனா எபிசோடு வந்து இப்போ அது இவ்வளோ தப்பா வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் புரியுது இதுக்காக நான் ரொம்பவே ஃபீல் பண்ணி இப்போ சாரி கேட்டுட்டு இருக்கேன் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சில விஷயங்களை நான் வேணும்லாம் பண்ணல அது என்னோட இயல்பு அதை பத்தி யாருமே தப்பா பேசாதீங்க நான் நடிக்கல என்னோட ரியல் கேரக்டரே இப்படிதான் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஜோயா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பாருங்க மேல மெது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு திரு சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க